இன்றைய நாள் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி தாயாம் திரு அவை தூர்ஸ் நகர புனித மார்ட்டின் என்பவரை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த புனிதரனுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நடந்த ஒரு நிகழ்வினை நாம் கேட்டறிவோம். மார்ட்டினுடைய எளிமை கோலத்தையும் தூய வாழ்வையும் பார்த்துவிட்டு அவரை எப்படியாவது தூர்ஸ் நகர ஆயராக மாற்றிவிட வேண்டும் என்று நிறைய பேர் முயன்றார்கள். ஆனால் மார்ட்டினோ தனக்கு ஆயர் பதவியே வேண்டாம் என்று மறுத்து வந்தார். இதற்கிடையில் ஒரு நாள் புதியவர் ஒருவர் மார்ட்டினை சந்திக்க வந்தார். அவர் அவரிடம், நோய்வாய்ப்பட்டு இருக்கும் என்னுடைய சகோதரருக்கு அவசரமாக மருத்துவ உதவிகள் தேவைப்படுகின்றன, நீங்கள் உடனடியாக வந்து அவருக்கு உதவ முடியுமா என்று கெஞ்சி கேட்டார். மார்ட்டின் அதற்கு மறுபேதம் சொல்லாமல் அவர் பின்னாலேயே சென்றார். அம்மனிதரோ மார்ட்டினை பேராலயத்திற்கு கூட்டி சென்றார். அங்கே துறவிகள், மக்கள் என்று ஏராளமான பேர் கூடியிருந்தார்கள். மார்ட்டினுக்கு ஒன்றும் புரியவில்லை. நோய்வாய்ப்பட்டிருக்கும் சகோதரருக்கு மருத்துவ உதவிகள் செய்ய வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இப்படி தன்னை இங்கே அழைத்து கொண்டு வந்திருக்கின்றாரே என்று யோசித்தார். அதற்குள் அங்கே திரண்டிருந்த துறவிகள் கூட்டம் அவரை ஆயராக திருப்பொழிவு செய்தது. நடந்ததை நினைத்து முதலில் அதிர்ச்சி அடைந்த மார்ட்டின் பின்னாளில் அதை இறை திருவுளமென ஏற்றுக்கொண்டு மிகவும் தாழ்ச்சியோடும் எளிமையோடும் ஆயர் பணியை செய்து வந்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இறை திருவுளமென ஏற்றுக்கொண்டு இறுதி வரைக்கும் இறை திருவுளத்தின்படி வாழ்ந்த மார்ட்டின் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. தொடர்ந்து இன்றைய புனிதருடைய வாழ்க்கை வரலாற்றினை நாம் கேட்டறிவோம்.
மார்ட்டின் கிபி 316ஆம் ஆண்டு இப்போதைய ஹங்கேரி நாட்டில் ஒரு இராணுவ அதிகாரிக்கு மகனாக பிறந்தார். இவருடைய பெற்றோர் கிறிஸ்துவை அறியாதவர்கள். ஆனால் மார்ட்டின் அப்படி இல்லை. சிறுவயது முதலே கிறிஸ்துவின் மீது ஆழமான பக்தியும் அன்பும் கொள்ளத் தொடங்கினார். சிறிது காலத்திற்கு ஹங்கேரியில் இருந்த மார்ட்டின் குடும்பம் பணி நிமித்தமாக இத்தாலியில் உள்ள பாவியா என்னும் இடத்திற்கு குடிபெயர்ந்தது. அக்காலத்தில் 14 வயது நிரம்பிய ஒவ்வொரு ஆண் குழந்தையும் இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிய வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. அதன் பேரில் மார்ட்டின் இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிந்தார். மார்ட்டின் இராணுவத்தில் பணிபுரிந்தது என்னவோ உண்மையாக இருந்தாலும் அவருடைய கனவெல்லாம் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது.
ஒரு நாள் அதிகாலை வேளையில் எமியன்ஸ் நகரை நோக்கி மார்ட்டின் போய்க் கொண்டிருந்தார். அப்போது தெருவோரத்தில் அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் ஒருவர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். ஏனெனில் அது கடுங்குளிர் காலம். இதை பார்த்து மனம் பதை பதைத்து போன மார்ட்டின் தன்னுடைய இராணுவ உடையை இரண்டாக கிழித்து ஒரு பகுதியை அந்த தெருவோர பிச்சைக்காரருக்கு போர்த்திவிட்டு இன்னொரு பகுதியை தான் அணிந்து கொண்டு வீட்டுக்கு சென்றார். அன்றிரவு ஆண்டவர் இயேசு மார்ட்டினுடைய கனவில் தோன்றி, மார்ட்டின், இன்று காலை நீ போர்த்திய போர்வையால் என்னுடைய குளிர் போனது என்றார். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் தான் செய்து வந்த இரக்க செயலின் வழியாக அவர் இயேசுவின் அன்பிற்கு பாத்திரமானார்.
மார்ட்டினுக்கு 18 வயது நடக்கும்போது இராணுவத்தை விட்டு விலகி திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ மறையை முறையாக தழுவினார். அதன் பிறகு பாய்ஸ்டர் நகரில் இருந்த ஹிலாரியாரிடம் சென்று சீடராக இருந்து பயிற்சிகள் பல பெற்று தன்னை முழுமையாக தயாரித்து கொண்டார். இன்னும் சிறிது காலத்திற்கு பிறகு லிகுக் என்னும் பகுதிக்கு சென்று அங்கு துறவற மடத்தை நிறுவினார். அதில் ஏராளமான இளைஞர்கள் வந்து ஆன்மீக பயிற்சிகளை பெற்று துறவிகளாக மாறினார்கள். மார்ட்டின் வாழ்ந்த காலத்தில் ஆரிய பதம் தலை விரித்தாடியது. மார்ட்டின் தன்னுடைய வல்லமை மிக்க போதனையால் தப்பறை கொள்கைகளை பரப்பியோரை முறியடித்தார். இத்தகைய சமயத்தில்தான் மார்ட்டின் எதிர்பாராத விதமாக தூஸ் நகரின் ஆயராக உயர்த்தப்பட்டார். ஆயராக உயர்ந்த பின்னர் மார்ட்டின் இன்னும் சிறப்பாக இறைபணியை செய்தார். குறிப்பாக அவர் கிராமப்புறங்களுக்கு சென்று நற்செய்தியை அறிவித்தார். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் பல செய்தார். நோயாளிகளுக்கு தன்னுடைய இயன்ற மருத்துவ உதவிகளை செய்தார். இப்படி இறைவனின் திருக்கரத்தில் ஒரு வல்லமை மிக்க கருவியாய் இருந்து செயல்பட்ட மார்ட்டின் கிபி 397ஆம் ஆண்டு இந்த மண்ணை விட்டு பிரிந்தார். தொடக்க திருச்சபையில் மறைசாட்சியாக மரிக்காமல் மக்களால் அதிகமாக நினைவு கூறப்பட்ட ஒரு புனித தூய மார்ட்டின் என்பது குறிப்பிடத்தக்கது.
புனித மார்ட்டினின் விழாவை கொண்டாடும் இன்று அவரிடமிருந்து இறைப்பணி செய்திடல் என்ற பாடத்தை கற்றுக்கொள்வோம். புனித மார்ட்டின் இறைப்பணியை செய்ய எப்போதும் ஆயத்தமாக இருந்தார். மார்ட்டின் மரண படுக்கையில் இருந்தபோது அவரை சூழ்ந்து நின்ற அவருடைய அன்பர்கள், அன்பு ஆயர் அவர்களே, நீங்கள் எப்போதும் எங்களோடு இருங்கள், எங்களை விட்டு போய்விடாதீர்கள் என்று சொல்லி கதறி அழுதார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மார்ட்டின் இறைவனிடம், அன்பான இறைவா, உமது மக்கள் நான் மண்ணுலகிலிருந்து உமது பணியை செய்ய யாசிக்கின்றார்கள். உமக்கு திருவுளமானால் நான் எப்போதும் உம்முடைய பணியை செய்ய தயாராக இருக்கின்றேன் என்றார். இந்த நிகழ்வினை கேட்கின்ற போது கடைசி நேரத்திலும் இறைப்பணியை செய்ய வேண்டும் என்று மார்ட்டினிடமிருந்த ஆர்வம் நம்மை வியக்க வைப்பதாக இருக்கின்றது.
புனித மார்ட்டினின் விழாவை கொண்டாடுகின்ற நாம் இறைப்பணி செய்ய முழுவதும் தயாராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடுகின்ற என் கட்டளையை பின்பற்றி உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் உங்கள் முழு உள்ளத்தோடும் அவருக்கு ஊழியம் செய்தால் தக்க காலத்திலே அவர் உங்கள் நிலத்திற்கு மழை தருவார், முன் மாரியையும் பின் மாரியையும் தருவார் என்று இணைச்சட்ட நூல் 11ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்களில் வாசிக்கின்றோம். ஆம், இறைப்பணியை செய்கின்ற போது இறைவன் நமக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை தருவார் என்பதைத்தான் மேலே உள்ள இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கின்றது.
ஆகவே தூய மார்ட்டினின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று இறைபணி செய்ய எப்போதும் தயாராக இருப்போம். உள்ளத்தில் தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம்.